நெல்லையில் கல்லூரி மாணவியை மது குடிக்க அழைத்த பேராசிரியர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வழக்கில் தொடர்புடைய மற்றொரு பேராசிரியரை போலீசார் தேடி வருகின்றனர். நெல்லை மாநகர பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு கல்லூரியில் மாணவியொருவர் முதுகலை பட்டப்படிப்பு படித்து வருகிறார். அந்த கல்லூரியின் பேராசிரியர்கள் 2 பேர் சம்பவத்தன்று இரவு சம்பந்தப்பட்ட கல்லூரி மாணவியின் செல்போனுக்கு அழைத்துள்ளனர். அப்போது அந்த கல்லூரி மாணவியிடம் 2 ஆசிரியர்களும் விரும்பத்தகாத வகையில் பேசியதோடு மது குடிப்பதற்கும் அழைத்துள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த அந்த மாணவி நடந்த சம்பவங்கள் குறித்து தனது பெற்றோரிடம் எடுத்துரைத்துள்ளார். இதனால் ஆத்திரம் அடைந்த பெற்றோர் பாளை போலீசில் புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் விசாரணையை தொடங்கிய போலீசார் பேராசிரியர்களான பால்ராஜ் மற்றும் ஜெபஸ்டின் மீது 3 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். இதில் ஜெபஸ்டின் என்ற பேராசிரியரை போலீசார் கைது செய்துள்ளனர். பால்ராஜ் என்பவரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். முன்னதாக குற்றம் சாட்டப்பட்ட 2 பேராசிரியர்களையும் கல்லூரி நிர்வாகம் இடைநீக்கம் செய்துள்ளது குறிப்பிடத்தக்கது.